புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரியதாகும். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அவனுடைய அருள் பாலிக்கக்கூடிய இந்த ரமலானுடைய முதல் இரவிலே அல்லாஹுவின் தூதர் அவர்கள் காட்டித் தந்த அடிப்படையில் வணக்க வழிபாடுகளை அமைத்துக் கொள்வதற்காக அல்லாஹுடைய இல்லத்திலே நாம் எல்லாம் குழுமி இருக்கின்றோம். நம்முடைய எண்ணங்களுக்கு ஏற்ப அல்லாஹ் நம்முடைய அமல்களை பொருந்திக் கொள்ள வேண்டும். அதிலுள்ள குறைகளை அல்லாஹ் மன்னித்து எல்லா நல்ல அமல்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு மறுமையில் இதற்கான பரிசை நமக்கு தர வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பிக்கின்றேன். ரமலான் என்று சொன்னாலே நன்மைகளை செய்வதற்காக அதிகமாக ஆர்வம் காட்டக்கூடிய அடிப்படையில் நம்முடைய இயல்பாகவே அப்படி அமைந்திருக்கின்றது. மற்ற நாட்களை விட, மற்ற மாதங்களை விட ரமலான் வந்துவிட்டது என்று சொன்னால் எல்லா மக்களுமே இந்த ரமலானிலே அல்லாஹுவை வணங்கக்கூடிய மக்களாக இருப்பதை பார்க்கின்றோம். தங்களிடம் இருக்கக்கூடிய மற்ற நாட்களில் இருக்கக்கூடிய சாதாரண ஒரு இயல்பு வாழ்க்கையை விட சற்று வித்தியாசமான ஒரு வாழ்க்கையை வாழ்வதை பார்க்கின்றோம். தவறுகள் செய்யக்கூடியவர்கள் கூட இந்த மாதத்திலே அது தவறு என்பதை உணர்ந்து அந்த தவறை செய்யக்கூடாது என்று கண்ணும் கருத்துமாக இருப்பதை பார்க்கின்றோம். இப்படி எல்லா நிலைகளிலும் இந்த மாதத்தை கண்ணியப்படுத்த வேண்டும். இந்த மாதத்திலே நாம் அமல் செய்ய வேண்டும், நன்மைகளை அதிகமாக செய்ய வேண்டும். இதற்கு அல்லாஹ் பன்மடங்கு கூலியை தருகின்றான் என்பதை விளங்கி வைத்திருக்கின்றோம். அல்லாஹுடைய தூதர் கூட சொல்றாங்க, யார் இந்த மாதத்திலே நன்மையை எதிர்பார்த்து, அதாவது நம்பிக்கை கொண்டு நன்மையை எதிர்பார்த்து நன்மைகளை செய்கின்றார்களோ, இரவுலே நின்று வணங்குகின்றார்களோ, ரமலானிலே நோன்பு நோக்கின்றார்களோ, அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய முந்தைய பாவங்களை எல்லாம் மன்னித்து விடுகின்றான். அதுதான் அந்த ரமலானில் எல்லாரும் முனைப்பு காட்டுவதற்கான மிக முக்கியமான காரணம். மற்ற நாட்களிலே கடந்த காலங்களிலே செய்த பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிக்கிறான் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்லி காட்டுறாங்க. யார் நம்பிக்கை கொண்டு அல்லாஹுவையும் இறுதி நாளையும் நம்பிக்கை கொண்டு ரமலானிலே நோன்பு நோக்கக்கூடியவராக இருக்கின்றாரோ அவருடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான் என்ற செய்தியையும் பார்க்கின்றோம். இவையெல்லாம் தான் நம்மை இந்த மா இந்த மாதத்திலே அதிகமாக நன்மை செய்வதற்கு உந்து செய்கின்றது. நாம் நன்மை செய்ய வேண்டும் நம்ம என்று நமக்கு ஆர்வத்தை ஏற்படுத்தக்கூடிய காரியங்கள் இவையெல்லாம். இதற்கு இந்த மாதத்திலே செய்யக்கூடிய நன்மைகளுக்கு அல்லாஹ் என்ன செய்கிறான்? ஒன்றுக்கு பத்தாக அல்லாஹ் கணக்கின்றி கூலியை கொடுக்கின்றான். இந்த மாதம் எனக்குரியது, இந்த மாதத்திலே நானே என்னுடைய அடியார்களுக்கு கூலி கொடுக்கின்றேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இப்படி இந்த ரமலானுக்கு பல்வேறு சிறப்புகள் இருப்பதை பார்க்கின்றோம்.
இந்த மாதத்திலே ரமலானிலே என்ன செய்யறான் அல்லாஹ்? நோன்பு நோற்க யார் இந்த மாதத்தை அடைகிறாரோ அவர் நோன்பு நோற்கட்டும்னு அல்லாஹ் சொல்கிறான். இந்த மாதத்தை அடையக்கூடியவர் நோன்பு நோற்கட்டும். அவர் பிரயாணியாகவோ நோயாளியாகவோ இருந்தால் என்ன செய்யலாம்? ஒரு ஏழைக்கு உணவளித்துக் கொள்ளலாம். ஆனால் நீங்கள் அறிந்தவர்களாக இருந்தால், நீங்கள் அறிவுடையவர்களாக இருந்தால் நோன்பு நோற்பதுதான் சிறந்தது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். சில சலுகைகளை கொடுத்திருந்தாலும் நோன்பு நோற்பதுதான் சிறந்தது என்று சொல்லி காட்டுகின்றான். மேலும் இந்த மாதத்தை குறித்து அல்லாஹ் சொல்லும்போது, இந்த மாதத்திலே ஒரு இரவு இருக்கின்றது, அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒன்றாக இருக்கின்றது அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்போ இத்தனை பெரிய சிறப்புகளை இந்த ரமலானுக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கின்றான். அதை நாமும் விளங்கி இருக்கின்றோம். அதனால தான் என்ன செய்கிறோம், மற்ற நாட்களிலே உள்ள நம்முடைய இயல்பான வாழ்வை கூட என்ன செய்கிறோம், புறந்தள்ளி விட்டு இந்த மாதத்திற்கென்று பிரத்யேகமான ஒரு ஷெடியூல் வச்சுருக்கோம். இந்த மாதத்தில் இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது, எப்படி செய்யணும், இரவு தொழுகையை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும், வணக்க வழிபாடுகளை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும், வியாபாரத்தை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும், எதிலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும், எதை அதிகமாக செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் திட்டமிட்டு செயல்படுத்துகிறோம். அப்போ அல்லாஹ் இத்தனை சங்கைப்படுத்துகின்றான். அதை உணர்ந்து நாமும் திட்டமிட்டு சரியான முறையில் நன்மை அடைந்து கொள்ள வேண்டும் என்று முயற்சி செய்கின்றோம். அல்லாஹ் இந்த மாதத்தை என்ன செய்யறான், அந்த மாதத்தை யார் அடைகிறாரோ அவர் நோன்பு நோற்கட்டும் சொல்றான். இந்த மாதம் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு இருக்கு அப்படின்னு சொல்றான். இத்தனை இந்த மாதத்தை கண்ணியப்படுத்துவதற்கு காரணம் என்ன? இந்த மாதம் ரமலான் மாதம் என்பதற்காக இந்த கண்ணியமா? மற்ற மாதங்களை விட இந்த மாதத்திற்கு சிறப்பு, அதனால் இந்த கண்ணியமா? ஆனால் நிச்சயமா இல்லை. அதற்கு காரணம் அல்லாஹ் சொல்லுகின்றான், இந்த மாதத்தில் தான் நாம் இந்த திருக்குரானை இறக்கி வைத்தோம் என்று அல்லாஹ் சொல்றான். அந்த திருக்குரான் எப்படிப்பட்டது தெரியுமா? மக்களுக்கு நேர்வழி காட்டியாகவும் நன்மை எது தீமை எது என்று பிரித்து அறிவிக்கக்கூடிய ஃபுர்கானாகவும் இருக்கு அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். சஹரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாஸ் வபையின வபையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான் அல்லாஹ் சொல்றான். இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதம் என்று சொன்னால், இந்த குர்ஆனை இறக்கி வைத்ததால் தான் இந்த மாதத்திற்கு சிறப்பு. இதை தவிர இந்த மாதம் என்ற அடிப்படையில் இந்த மாதத்துக்கு எந்த சிறப்பும் இல்லை. எதற்காக இந்த மாதத்திலே அடையக்கூடிய நோன்பு நோக்கணும் குர்ஆன் இறங்கியிருக்கு. எந்த இரவை அல்லாஹ் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவா சொல்றான்? குர்ஆன் இறக்கப்பட்ட இரவு, லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய அந்த மகத்தான இரவை தான் அல்லாஹ் சொல்றான். அப்போ குர்ஆன் என்பதுதான் இங்க முக்கியமான விஷயம். நாம் இந்த இரவு, இந்த மாதத்தை கண்ணியப்படுத்துகிறோம், மாதத்திலே அமல் செய்கிறோம், மாதத்தை நன்மை செய்கிறோம், அல்லாஹ் பன்மடங்காக நமக்கு கூலி தருகிறான், அது ஒரு புறம். இதையெல்லாம் எதுக்கு அல்லாஹ் செய்கிறான்? அடிப்படை என்ன, காரணம் என்ன? அடிப்படை காரணம் இந்த மாதத்தில் தான் குர்ஆன் இறங்கப்பட்டது.
அப்போ குர்ஆன் இறங்கப்பட்டதற்காகத்தான் இந்த மாதம் சிறப்பிக்கப்பட்டிருக்கு என்று சொன்னால், இந்த மாதத்திலே அமல்கள் செய்யக்கூடிய நாம், இந்த மாதத்தை கண்ணியப்படுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நாம், இந்த மாதத்திலே அல்லாஹ்விடமிருந்து பாவ மன்னிப்பை அடைந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நாம் இந்த குர்ஆனினுடைய வாழ்க்கையோடு எப்படி வைத்திருக்கின்றோம் என்பதை சற்று கவனமாக என்ன செய்யணும். இந்த மாதத்தில் நம்ம எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக இருக்கோமா இல்லையா? இந்த மாதத்தில் நன்மை செய்ய வேண்டும், நன்மை அடைந்து கொள்ள வேண்டும், பாவங்களிலிருந்து அல்லாஹ்விடத்திலே தண்டனையிலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டும், தௌபா பெற வேண்டும் என்பதை முயற்சி செய்கின்றோமா இல்லையா? இதற்கெல்லாம் காரணமே அல்லாஹ் இப்படி ஒரு ஆஃபரை கொடுத்ததுக்கு காரணமே குர்ஆன் இறக்கி வச்சது தான். இந்த குர்ஆன் நம்முடைய வாழ்வோடு எப்படி இருக்கு? இன்றைக்கு பார்க்கின்ற பல முஸ்லீம்கள் நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க, தொழுகக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள், இன்ன பிற நலவுகளை எல்லாம் செய்யக்கூடிய தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருக்காங்க, ஹஜ்ஜி செய்யக்கூடியவர்களாக இருக்காங்க. ஆனால் குர்ஆனிட்ட கட்டளைகளை தூக்கி வீசக்கூடியவர்களாக இருக்காங்க. எங்க அத்தா சொன்னதுதான், எங்க அம்மா சொன்னதுதான், எங்க முன்னோர் சொன்னதை தான் நாங்கள் பின்பற்றுவோம். அல்லாஹ் எத்தனை சங்கைப்படுத்தியிருக்கின்றான் அந்த மாதத்தை குர்ஆன் இறக்கினதுக்காக. இந்த குர்ஆனை பற்றி சொல்ற நபியை நீங்கள் சொல்லுங்கள், குல் இன்னல் குல் இன்ன இன்ன ஹுதல்லாஹி ஹுவல் ஹுதா, நபியே நீங்கள் சொல்லுங்கள், இதுதான் நேர்வழி, இந்த நேர்வழியை தான் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லுங்கள். உங்களுக்கு நேர்வழி வழங்கப்பட்ட பின்னர் நீங்கள் உங்களுடைய மனோ இச்சையை பின்பற்றினால் இல்லா ஹிஸ்யூ ஃபில் ஹயாத்தி துன்யா, இந்த உலகத்திலே மிகப்பெரிய இழிவை நீங்கள் சந்திப்பீர்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்போ குர்ஆனை மறந்தவர்களாக நோன்பு நோற்று ஒரு பயனும் இல்லை. குர்ஆனை மறந்தவர்களாக தொழுகையில் ஈடுபட்டு மற்ற மற்ற நன்மைகளில் ஈடுபட்டு வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு தான தர்மங்கள் செய்து ஹஜ்ஜி செய்து என்னவெல்லாம் செய்தாலும் குர்ஆனுடைய கட்டளைக்கு மாறு செய்தால் அதையெல்லாம் நான் என்ன செய்யும்? நாளைக்கு அல்லாஹ்விடத்துல இந்த உலகத்திலேயும் இழிவை பெற்றுத் தரும். யௌமல் கியாமத்தி யுரத்தூன இலா அசத்தில் அதாப், நாளை மறுமையிலும் என்ன செய்யும்? மகத்தான ஒரு மிகப்பெரிய தண்டனையை நமக்கு பெற்றுத்தரும் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்போ நாம் இந்த மாதத்திலே இத்தனை நன்மைகளை செய்ய முற்படுகின்றோமா இல்லையா? முற்படுகின்றோம் என்று சொன்னால் முதலிலே குர்ஆனை எடுத்து என்ன செய்யணும்? படிக்கக்கூடிய மக்களாக இருக்கணும். குர்ஆனை விளங்கி படிக்க வேண்டும். அது வாழ்வியலுக்கு வாழ்வதற்கான ஒரு கையேடு. ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு குறிப்புகளை அல்லாஹ் கொடுத்துருக்கான். நம்ம ஒரு மருத்துவமனையில் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வெளில வந்தோம் அப்படின்னா அங்கே நமக்கு ஒரு என்ன செய்யப்படும்? டயட் நோட் கொடுக்கப்படும். எவையெல்லாம் சாப்பிட வேண்டும், எவையெல்லாம் சாப்பிடக்கூடாது, எப்படிப்பட்ட நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும், எப்படிப்பட்ட நடவடிக்கைகளை தவிர்த்து கொள்ள வேண்டும் எல்லாம் கொடுக்கப்படுமா கொடுக்கப்படாதா? அப்போ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறோம். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், இந்த குர்ஆன் எப்படிப்பட்டது தெரியுமா? ஹுதல் லின்னாஸ், மனிதர்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியது. வல் ஃபுர்கான், இது என்ன செய்யும்? நன்மை எது தீமை எது என்பதை பிரித்து காட்டும். ஆனால் நம்ம இன்னைக்கு என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? நம்முடைய அறிவு நமக்கு பிரித்து காட்டுது, நம்முடைய முன்னோர்கள் நமக்கு பிரித்து காட்டிட்டு போயிட்டாங்க, ஒரு மருத்துவர் சொல்லக்கூடிய விஷயத்தை அப்படியே பின்பற்றுகின்றோம். அகில உலகத்தையும் படைத்து பரிபாலித்து அதில் உள்ளவற்றையெல்லாம் செவ்வனே இயக்கி கொண்டிருக்கின்ற அல்லாஹ் தான் அறிவில் மிகைத்தவன். அவனுடைய அறிவுக்கு நிகராக இங்கு யாருடைய அறிவும் இல்லை. அப்படிப்பட்ட அறிவில் மிகைத்தவனுடைய அறிவுரையை என்ன செய்யற வாழ்க்கையில பின்பற்றுவதற்கு தயங்குகிறோம் அல்லது அதை புறக்கணிக்கின்றோம். ஆனால் நமக்கு என்ன ஆசை? ரமலான்ல நோன்பு நோத்து நன்மை அடைஞ்சிக்கணும், ஐவேளை தொழுது நன்மை அடைந்து கொள்ள வேண்டும், ஹஜ்ஜி செஞ்சு தர்மம் நன்மை அடைஞ்சிக்கணும், தர்மம் செய்து நன்மை அடைந்து கொள்ள வேண்டும் என்று முயற்சி பண்றோம். ஆனால் குர்ஆனை மறந்தவர்களாக எத்தனை பெரிய நன்மைகளை செய்தாலும், குர்ஆனினுடைய கட்டளைகளை புறக்கணித்தவர்களாக நன்மை செய்தாலும், குர்ஆனில் எவற்றையெல்லாம் அல்லாஹ் தடுத்தானோ அவற்றையெல்லாம் விட்டு விலகிக் கொள்ளாமல் அவற்றையெல்லாம் செய்து கொண்டே நன்மைகளை செய்தால் நாளைக்கு அல்லாஹ் என்ன செஞ்சிருவான்? அந்த நன்மையெல்லாம் தூக்கி சுருட்டி மூஞ்சில தூக்கி வீசிடுவான். ஏன் என்னுடைய கட்டளைக்கு நீ மாறு செய்தாய், மாறு செய்த உனக்கு என்னிடத்தில் எந்த என்ன நன்மையில் எந்த கூலியும் இல்லை, உனக்கான தங்குமிடம் வேறு அப்படின்னு எல்லாம் சொல்லிடுவான். அதனால என்ன நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கு? இந்த ரமலானை நம்ம என்ன செஞ்சிட்டோம்? சங்கைப்படுத்துவதற்காக துவங்கி விட்டோம். இந்த ரமலானிலே குர்ஆனை முழுமையாக படியுங்கள், பொருள் உணர்ந்து படியுங்கள். அதில் அதிகமாக சொல்லப்பட்ட கட்டளை அல்லாஹுக்கு இணை வைக்காத வேண்டாம். அல்லாஹ் என்ன செய்யறான்? நம்முடைய வணக்க வழிபாடுகளை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று கட்டளை சொல்லி சொல்லித் தருகிறான் அந்த குர்ஆனிலே. அதுபோலவே வாழ்வியலை எப்படி ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்றும் அல்லாஹ் சொல்லித் தர்றான். குர்ஆனை விட சிறந்த வாழ்வியல் கையேடு ஒன்றும் கிடையாது. இந்த குர்ஆன் இந்த உலகத்தில் எத்தனையோ பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கு. குர்ஆன் ஏற்படுத்திய புரட்சிகளை எல்லாம் அப்படியே படித்து பார்த்தோம் அப்படின்னா, ஒவ்வொருவரும் சொல்லக்கூடிய வரலாற்று உண்மைகளை எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா மெய்சிலிர்த்து போகக்கூடிய அளவிற்கு குர்ஆன் மிகப்பெரிய மாற்றத்தை இந்த சமூகத்தில் ஏற்படுத்தி இருக்கு. அப்ப இந்த குர்ஆனை படிக்கக்கூடிய மக்களாக மாற வேண்டும். படிப்பதோடு மட்டுமல்லாமல் படிக்கக்கூடிய விஷயத்தை வாழ்வில் பின்பற்றக்கூடிய மக்களாக மாறணும். அல்லாஹ் இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தியதெல்லாம், ரமலானில் இந்த மாதத்தில் நீங்கள் நோன்பு நோற்புன்னு சொன்னதெல்லாம் இந்த குர்ஆனுக்காக தான். இந்த குர்ஆனை மறந்துவிட்டு நோன்பு நோற்கக்கூடியவர்களாக தொழக்கூடியவர்களாக இருந்தோம் என்று சொல்ல நாளை அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய இழப்புக்குரியவர்களாக ஆயிடுவோம். அப்போ வாழ்க்கையில் எல்லா நிலையிலும் மனிதன் எப்படிப்பட்ட நிலையை எடுக்க வேண்டும், எந்த சூழலை சந்தித்தாலும் அவன் எப்படி வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான், அல்லாஹ்வுடைய தூதர் மூலமாக சொல்லி காட்டுகின்றான். அப்ப அவற்றை பின்பற்றி வாழ்வதுதான் வெற்றி. அல்லாஹ் சொல்லி காட்ட உலாய்க்க ஹுமுல் முஃப்லிஹூன், உலாய்க்க அவர்கள் என்ன செய்ய என்னப்படிப்பட்டவர்கள், அவர்கள் தான் வெற்றியாளர்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். அப்போ அந்த வெற்றியாளர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் குர்ஆனை பின்பற்றி வாழ்க்கையில் நடக்க வேண்டும். குர்ஆனை புறக்கணித்தவர்களாக நம்முடைய வாழ்க்கை இருக்கக்கூடாது. எனவே குர்ஆனோடு அதிக தொடர்புடையவர்களாகவும் குர்ஆனை பொருளுணர்ந்து படைக்க படை படித்து அதன்படி நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ளக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தர வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.